Hello friends, welcome to Latha's vlog and Cooking. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் இந்த கலர்ஃபுல்லான திடீர் கார சட்னி தான் எப்படி செய்கிறதுன்ட்டுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் நான் இங்கே எடுத்து வச்சுருக்கிறேன். நான் ரெண்டு பழமான தக்காளி இதை நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த தக்காளியை அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே வந்து நான் ரெண்டு வரமிளகா எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு தேவையான அளவுக்கு வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க.
நான் ரெண்டே ரெண்டு வரமிளகா மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தேவைன்னா எக்ஸ்ட்ரா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க.
இது கூடயே நான் கொஞ்சமாக சால்ட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மூணே பொருள் தான். இது கூட வேறு எந்த பொருளுமே வந்து நம்ம ஆட் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட்டு தக்காளி, வரமிளகா, உப்பு, இது மூணு மட்டும் போதும். சூப்பரான சட்னி வந்து உங்களுக்கு ரெடி ஆயிடும். இதை அப்படியே நல்லா நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை வந்து நான் இப்போ அரைச்சி கொண்டு வந்துட்டேன். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதை இப்போ நம்ம தாளிப்புக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ தாளிப்புக்காக நான் கடாய் வச்சுருந்து இதில் நான் எண்ணெய் ஆட் பண்ணுறேன். எண்ணெய் வந்து நான் நல்லெண்ணெய் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் வந்து ப்ரிஃபரன்ஸோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு பொரிய வச்சுட்டு கருவேப்பிலை இருந்துச்சுன்ட்டுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இது கூடயே நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டையும் ஆட் பண்ண வேண்டியதான். இது நல்லா கொதி வந்துடணும். கொதி வந்து நமக்கு அந்த எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு அப்படின்ட்டுனா நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் எல்லாமே வந்து செப்பரேட் ஆகி வந்துடுச்சு. அவ்வளோதான். நம்ம இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். நான் இந்த கார சட்னியை சூடான இட்லியோட சர்வ் பண்ணியிருக்கேன்.
எந்த ஒரு கலருமே யூஸ் பண்ணாமல் சூப்பரான கலர்ஃபுல்லான கார சட்னி நமக்கு கிடச்சிருச்சு. இந்த சட்னியை நீங்கள் தேங்காய் சட்னியோட சேர்த்து சர்வ் பண்ணி பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும். நீ பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை எனக்கு போஸ்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு சிம்பிள் வீடியோஸில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.